மூலவர் இறைவன் சுயம்பு கிருபாபுரீஸ்வரர் என்பது பேர். இறைவன் சுயம்பு கிருபாபுரீஸ்வரர் பேர். தடுத்து ஆட்கொண்டநாதர்னு ஒரு பேர், அருள்துறை நாதர்னு ஒரு பேர், வேணுபுரீஸ்வரர்னு ஒரு பேர், வேணு வனநாதர்னு ஒரு பேர். இத்தனை பேரும் இறைவனுக்கு உண்டு.
ஓகே.
அப்படி இந்த பக்கமாக போனீங்கன்னா தென்மேற்கு மூலையாக பொல்லா விநாயகர் சன்னதின்னு ஒன்று தரிசனம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
பொல்லா விநாயகர்னு ஏதோ துஷ்டத்தனமான விநாயகர், மூர்க்கத்தனமான விநாயகர்னு அர்த்தம் இல்லை.
ம். ம்.
பொல்லுதல்னா தமிழில் செதுக்குதல்னு ஒரு பேர். பொல்லாத என்றால் ஒளியால் பொழியப்படாத, ஒளியால் செதுக்கப்படாத சுயம்பு விநாயகர்னு பேர். தமிழ்நாடு பூரா நிறைய தலங்களில் பொல்லா விநாயகர் சன்னதி இருக்குது. ஆனால் திருவெண்ணைநல்லூரில் இருக்கக்கூடிய பொல்லா விநாயகரும், சிதம்பரம் பக்கத்தில் திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொல்லா விநாயகரும் சுயம்பு பொல்லா விநாயகர்னு வரலாறு சொல்லுதுங்க ஐயா.
ஓகே.
அவர் தான் மெய்கண்ட தேவர் எழுதிய சிவஞான போதம் என்ற நூலுக்கு பொழிப்புரை கொடுத்த விநாயகர். இன்னும் விநாயகர் கோயிலுக்கு போனால் 3 கொட்டு போட்டோம், 3 தோப்புக்கரணம் போட்டோம் முடியாது. உள்ளே இருக்கக்கூடிய மூர்த்தத்தை பார்த்தோம்னா அதனுடைய சிறப்பு அம்சம் என்பது வெளியிலேருந்து வரவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி மூர்த்தம் வெளியிலலாம் எங்கேயும் இல்லையா, அவ்வளோ சிறப்புக்குரியதாக இருக்குது அந்த மூர்த்தம்னு சொல்லுவாங்க. பொல்லா விநாயகர்னு பேர். இந்த பக்கமாக வந்தீங்கன்னா முருகர் சன்னதி, ஒரு காலில் நிற்கும் மயில், அதன் மீது அமர்ந்த கோலத்தில் முருகர் இருப்பார். அருணகிரிநாதர் இந்த தலத்துக்கு வந்தபோது மயில் மீது நடனமாடி அருணகிரிநாதருக்கு முருகர் காட்சி கொடுக்கிறார். அதனால் அருணகிரிநாதர் ஒரு பாடல் பாடியிருக்கார். அது திருப்புகழ் இடம்பெற்றிருக்கு. அந்த பாடல் கூட அங்கே எழுதி வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த பக்கமாக வந்தீங்கன்னா அம்பாள் சன்னதி, மங்களாம்பிகை அம்மன் பேர். மகிஷாசூரனுடைய வதத்தின் போது நீலி என்ற அகோர உருவம் எடுத்து மகிஷாசூரனை வதம் பண்ணுறாங்க. அந்த சூரனுடைய வதத்துக்கு பிறகு தனக்கு இயற்கையாக இருந்த மங்களகரமான உருவம் வரவே இல்லை. அந்த நீலி என்ற அகோர உருவம் அப்படியே நினச்சி இருந்து போகுது. எனக்கு அந்த நீலி என்ற உருவம் மாறணும், மீண்டும் எனக்கு மங்களகரமான உருவம் வேணும் அப்படின்னு சொல்லி அம்பாளானவள் இந்த தலத்தில் பசு வெண்ணையினால் கோட்டை கட்டி, எப்படி பசு வெண்ணையினால் கோட்டை கட்டி அதுக்குள்ளே அமர்ந்து பஞ்சாக்கினி என்ற தீபத்தை வளர்த்து இறைவனை நோக்கி தவம் பண்ணாங்க. தவத்திற்கு மிச்ச இறைவன் கிருபை செய்து மீண்டும் மங்களகரமான உருவத்தை கொடுத்தார். மங்களகரமான உருவம் வந்ததால் மங்களாம்பிகை என்றும், கிருபை செய்த காரணத்திற்காக கிருபாபுரீஸ்வரர் என்றும், வெண்ணையால் கோட்டை கட்டி தவம் பண்ணிய காரணத்திற்காக வெண்ணெய் நல்லூர் என்ற பெயரும் வந்ததாக தல வரலாறு சொல்லுதுங்க ஐயா.
ஸோ திருவெண்ணெய்நல்லூருக்கான பெயர் காரணம் அதுதாங்க.
<laughs> மூங்கில் தலவிருட்சம், ருக்கு யசுர் சாமம் அதர்வணம் என்ற 4 தமிழ் வேதங்களும் மூங்கில் வடிவில் நின்று இறைவனை வழிபட்டு வீடு பேறு பெற்ற காரணத்தால் மூங்கில் தலவிருட்சமாக அமைந்ததுன்னு வர்றார்.
ஆ.